ஜித்தா தமிழ் சங்கத்தின் நிர்வாகக் குழு உறுப்பினர் மல்லப்பன் அவர்களின் முன்னெடுப்பில் சென்னை மயிலாப்பூர் கிரில் பாக்ஸ் உணவகத்தில் நோன்பு திறப்பு நிகழ்வு நடைபெற்றது. ஜித்தா தமிழ் சங்கத்தில் தோளோடு தோள் நின்று நிகழ்வுகளையும் சமூக சேவைகளையும் அளித்து இப்போது தமிழ்நாட்டுக்கு திரும்பிவிட்ட நண்பர்கள் மற்றும் விடுமுறையில் வந்திருக்கும் நண்பர்கள் அனைவரும் இறையருளால் ஒன்று கூடினார்கள். மல்லப்பன், ரகமத்துல்லா, நிஜாமுதீன், அன்புமணி, இமாம், விஜயன், ஷெரீப், ரியாத், அமீர் பாஷா, ஆசாத், சிராஜ், இன்னும் சில தஞ்சை நண்பர்கள் என நடந்த சந்திப்பு இந்த கல்லூரியின் முன்னாள் மாணவர் சந்திப்புகளுக்கும் குறைவில்லாமல் இருந்தது. பழைய ஜித்தா நாட்களை அசை போட்டபடி ஒவ்வொருவரும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னோக்கி சென்று நினைவுகளில் நீந்திய பின் இயல்பு நிலைக்கு வந்து கையசைத்து விடைபெற்றனர்.